உங்களெல்லாம் எத்தனை சதுரங்க வேட்டை படம் வந்தாலும் திருத்த முடியாதுப்பா, திருத்தவே முடியாது. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் salem மாவட்டத்துல ஒரு பெரிய மோசடி ஒண்ணு நடந்திருக்குங்க. salem மாவட்டத்துல ஒரு மண்டபத்துல என்ன இருக்கு அப்படின்னா, நாங்க தான் வந்து மனிதநேய அறக்கட்டளை, நாங்க வந்து பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னு பத்து ரூபாய்க்கு வந்து சாப்பாடு வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே அங்க உள்ள மக்களும் பரவாயில்லப்பா, பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்கன்னா இவங்க எவ்வளோ பெரிய நல்ல மனசுக்காரங்களா இருப்பாங்க அப்படின்னு அந்த மண்டபத்துல போய் எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் இவங்க பண்ண ஃப்ராட் வேலையே வந்து தெரிய வருது. அங்க போய் அவங்க என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, நீங்க வந்து உங்க காசை ரெட்டி பார்க்கணுமா, நீங்க நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல இருநூறு ரூபாயா மாத்திருவோம், நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா ஏழே மாசத்துல ஒரு லட்ச ரூபா மாத்தி காமிச்சிருவோம், அந்த அளவுக்கு நீங்க போட்ட பணம் வந்து டபுள் ஆகி போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு இது மாதிரி எம்எல்எம் மாதிரி அங்க வந்து கேன்வாஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்தவொடனே மக்களுக்கு ஆசை அடங்குமா, அதை எப்படி நம்ம போட்ட காசு வந்து ரெட்டிப்பாகும், சரி நம்பி போடலாம் அப்படின்னு நிறைய பேர் ஐம்பதாயிரத்துல ஆரம்பிச்சு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதனால அங்க வந்து கூட்டம் வந்து அலமோதி இருக்குங்க. இதை வந்து பார்த்தவொடனே அதிகாரிகள் சந்தேகப்பட்டு எதனால இங்க திடுதிப்புன்னு இவ்வளோ கூட்டம் வந்து வருது அப்படின்னு அந்த இடத்த போய் சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க பண்ற மோசடி வந்து தெரிய வந்திருக்கு. ஒரு ரசீது கூட கொடுக்காம மக்கள் கிட்ட இருந்து எக்கச்சக்கமான பணத்தை வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. அந்த மண்டபத்துல இருந்து எவ்வளவு காசு தெரியுமா பறிமுதல் பண்ணிருக்காங்க? கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபாயும் அதுக்கப்புறம் வந்து ரெண்டரை கிலோ தங்கமும் பதிமூணு கிலோ வெள்ளியும் வந்து அந்த மண்டபத்துல இருந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே இவங்க மக்கள் கிட்ட இருந்து தான் ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் நமக்கு வந்து தெளிவா புரியுது. இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்போ ஒருத்தவங்க உங்களோட பணத்தை நாங்க டபுள் ஆக்குறோம், நீங்க நூறு ரூபா போட்டா இருநூறு ரூபா வரும் அப்படின்னா அது எப்படி வரும்னு சொல்லி மக்கள் கொஞ்சமாவது யோசிக்கணுமா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம கஷ்டப்பட்டு பணத்தை வந்து சம்பாதிக்கிறோம். அப்ப ஏற்பட்ட பணத்தை ஒருத்தவங்க ஈஸியா கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அங்கவே யோசிக்க வேணாம், அவங்க நம்மளை ஏதோ ஏமாத்த தான் வந்து ட்ரை பண்றாங்கன்னு. ஒரு இடத்துல நமக்கு காசு கிடைக்குது அப்படின்னு கொஞ்சம் ஆசையை தூண்டி விட்டா போதுமே, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் அப்படியே போய் அங்க கொட்டிடுறாங்க. உண்மையிலே மக்களோட மனநிலை எப்பதான் மாறப்போதோ தெரியல. இதுக்காண்டி எவ்வளவோ விழிப்புணர்வு படங்கள் எடுத்து பார்த்துட்டாங்க, விழிப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனா மக்கள் மட்டும் மாறாம ஏமாறுறவங்க ஏமாந்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஏமாறுறதுக்கு மக்கள் இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அதனால ஒரு விஷயத்த நம்ம கிட்ட சொல்லி இந்த மாதிரி பணம் டபுள் ஆகுது அப்படி ஆகுது அப்படின்னு சொன்னா முதல்ல அவங்க கிட்ட கேளுங்க, எப்படிப்பா பணம் டபுள் ஆகும், நான் இம்பிட்டு காசு தானே கொடுக்குறேன், எதை வச்சு என் பணத்தை டபுள் ஆக்குவீங்கன்னு இது மாதிரி நாலு கொஸ்டின் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அப்படியே பெட்டி படுக்கை எடுத்து ஓடி போயிடுவாங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரிலாம் ஏமாத்த ட்ரை பண்ணவே மாட்டாங்க. இந்த ஒரு நிலைமை எப்போ வருது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.